Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளில் இருநூற்றி இருபத்தி ஒன்றிலிருந்து இருநூற்றி இருபத்தி ஐந்து வரை பொருளுடன் பாராயணம் செய்யலாம். சகாராக்கியா சமரசா சகலாகம சம்ஸ்துதா சர்வ வேதாந்த தாத்பரிய பூமி சதச தாஸ்ரயா. இப்பொழுது பொருளை தெரிந்து கொள்ளலாம். சகாராக்யா சகாரத்துடன் கூடிய ஸ்ரீ வித்யையாகிய காதி வித்தை யாரை விளக்குவதாக இருக்கிறதோ அந்த பராசக்தி. அடுத்து சமரசா, எங்கும் அந்தர்யாமியாயிருக்கும் ஒரே ஸ்வரூபமாகிய பராசக்தி. இனிப்பு என்ற சுவை இனிப்பாயுள்ள எல்லா வஸ்துக்களிலும் இனிப்பு என்ற ஒரே தன்மை உடையதாய் விளங்குவது போல் பராசக்தி தன் சக்தியினால் உண்டாகும் ஜகத்திலுள்ள பலவித பொருள்கள் அனைத்திலும் ஒரே தன்மையாய் நிலைத்திருக்கிறாள் என்பது கருத்து. அடுத்து சகலாகம சம்ஸ்துதா, எல்லா வேதங்களாலும் உள்ளது உள்ளபடியே போற்றப்படுபவள். சகல என்ற பதத்தினால் வேதாங்கங்களிலும் உபாங்கங்களிலும் இதிகாச புராணாதிகளிலும் பராசக்தி சுத்த சைதன்யமாகவும் முக்திக்கு காரணமாயிருக்கும் ஞான வடிவமாகவும் கூறப்பட்டிருக்கிறாள். அடுத்து சர்வ வேதாந்த தாத்பரிய பூமி, எல்லா வேதாந்தங்களின் தாத்பரியத்திற்கு விஷயமாய் விளங்குபவள். எல்லா வேதங்களையும் நன்கு பரிசீலனை செய்து அவற்றின் தத்துவத்தை விசாரணை செய்வதன் மூலம் நான்கு மகா வாக்கியங்கள் கிடைக்கின்றன. அவை பிரஜானம் பிரம்ம, அகம் பிரம்மாஸ்மி, அயமாத்மா பிரம்ம, தத்துவமசி. இவைகள் வேதாந்தங்கள் அல்லது வேதங்களின் முடிவு எனப்படுபவன. இந்நான்கு வாக்கியங்களின் அடிப்படை கருத்தும் ஒன்றே. அந்த அடிப்படை கருத்தாக பராசக்தி விளங்குகிறாள். அடுத்து சதசதாஸ்ரயா, பஞ்சபூதங்களாகிய பிருத்திவி, அப்புதேயு, வாயு, ஆகாசம் என்பவைகளுக்கு அதிஷ்டானமாக விளங்குபவள். பரமேஸ்வரனுக்கு ஒன்பது பிரகிருதிகள் இருக்கின்றன. அவற்றில் மனம், புத்தி, அகங்காரம், மகத் என்பவை உயர்தர பிரகிருதிகள். பிருத்திவி, ஜலம், அக்னி, வாயு, ஆகாசம் என்ற ஐந்தும் தாழ்ந்த பிரகிருதிகள். இவைகள் ஈஸ்வர சைத்தன்யத்திற்கு உடல்கள் போல் இருக்கின்றன. அவற்றில் அதிஷ்டானமாயிருக்கும் வஸ்து பராசக்தியே.
இதுபோல் ஸ்ரீ லலிதா திரிசதி ஸ்தோத்திரத்தின் நாமாவளிகளை பொருளுடன் தினமும் பாராயணம் செய்ய மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.